சிவாய நம. தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழ் சினிமா எத்தனையோ பாடல்களை நம்ம கேட்டிருப்போம். எத்தனையோ தெய்வீக பாடல்கள், பக்தி பாடல்கள் அப்படின்னு ஆன்மீக பாடல்கள் நிறைய கேட்டிருந்தாலும், தற்பொழுது வந்துள்ள நான் கடவுள் அப்படிங்கிற ஒரு படத்தில் இளையராஜாவினுடைய இசையில் சைவ சித்தாந்த கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு பாடல் அப்படின்னா இந்த பாடல் தான். இந்த பாடல் தன்னை உணர்கின்ற ஒவ்வொருவனும் கண்களில் நீர் பெருக இந்த பாடலை கேட்பார்கள். அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அந்த பாடலினுடைய வரிகளில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய உடம்பை பிண்டம் என்கின்ற எலும்போடு சதை நரம்பு உதிரம் அடங்கிய இந்த உடம்பு அப்படிங்கிற ஒரு பிச்சை பாத்திரத்தை இறைவா உன்னிடம் நான் ஏந்தி வந்திருக்கின்றேன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே, யாம் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே, பிண்டம் என்னும் எலும்பொடு சதை நரம்பு உதிரமும் அடங்கிய உடம்பு என்னும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே அப்படின்னு இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடிகிறாப்புல ஒரு பாடல். அம்மையும் அப்பனும் தந்ததா இந்த பிச்சை பாத்திரம், இந்த உடல் அம்மையும் அப்பனும் தந்ததா, இல்லை என்னுடைய ஆதியில் நான் செய்த வல்வினையால் சூழ்ந்ததா? அம்மையும் அப்பனும் தந்ததா, இல்லை ஆதியின் வல்வினை சூழ்ந்ததா? இம்மையை நான் அறியாததா? சிறு பொம்மையின் நிலையிலில் சிறு பொம்மையின் நிலையினில் உண்மையை நான் உணர்ந்திட இந்த பிச்சை பாத்திரத்தை நான் ஏந்தி வந்திருக்கின்றேன், இந்த உடம்பை தாங்கி வந்திருக்கின்றேன் அப்படின்னு ரொம்ப அருமையான வரிகள் இந்த பாடலில். அப்புறம் அடுத்ததாக என்ன சொல்வார் அப்படின்னா, அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? எல்லா செல்வமும் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது உன்னுடைய அருள் செல்வமே, யாருக்கும் கிடைக்காத அருள் செல்வமே உன்னிடத்தில் இருக்கும் பொழுது இந்த பிச்சை பாத்திரமாகிய இந்த உடம்பை கொண்டுகிட்டு நான் பிச்சைக்கு எங்கு செல்வது? வெறும் பாத்திரம் தாப்பா நான் வச்சிருக்கேன், அதனுடைய சூத்திரம் உன்னிடத்துல தான் இருக்குது. இந்த பாத்திரத்தை நீ உன்னுடைய திருவடிகளில் வச்சுக்க போறியா, இல்லை மறுபிறப்பு கொடுக்க போறியா அப்படிங்கிறது உன் அந்த சூத்திரமானது உன்னிடத்தில் தாப்பா இருக்குது. ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாயே என்னை. இல்லை நான் இப்பொழுது செய்கின்ற புது வினையினாலையா, இல்லை பல வினையினால நான் மறுவத்திரையும் மறுவத்திரையும் மறுபடியும் மறுபடியும் பல பிறப்புகள் எடுக்கின்றனா அப்படின்னு சொல்லிட்டு கணம் கணம் தினம் என்னை துடிக்க வைத்தாய். பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் என்னை துரத்துகின்றதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் என்று பிதற்றுதே. அருள்விழியால் நோக்குவாய், மலர்பதத்தால் தாங்குவாய். உன் திருக்கரம் என்னை அரைவணை அரவணைத்து உனது அருள் பெற பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே ஐயனே அப்படின்னு அழகாக இந்த உடம்பை வந்து ஒரு பிச்சை பாத்திரமா எலும்பு நரம்பு உதிரங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு ஒரு பிச்சை பாத்திரம் தாப்பா இது. அதை வந்து நான் உன்னகிட்ட தான் கொண்டுக்கிட்டு வரலாமே தவிர நான் இதை வேறு யாருக்கிட்ட வேறு எந்த இடத்துக்கும் நான் கொண்டுக்கிட்டு போக முடியாது. உன்னுடைய அருள் எனக்கு வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அருமையாக சித்தாந்த கருத்துக்களோடு ஒரு மனிதன் தன்னை உணர்கின்ற மாதிரியான ஒரு பாடல். இந்த பாடலை நம்ம இளையராஜாவினுடைய மியூசிக்கில் கேட்கும் பொழுது கண்களில் கண்ணீர் வராதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். பாடலை உணர்வார்கள், தன்னை உணர்வார்கள், இறைவனை உணர்வார்கள். இந்த பாடலில் அருமையான பாடல் வரிகள், அருமையான பாடல், எனக்கு பிடித்த பாடல், உங்களுக்கும் பிடித்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சிவாய நம.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே, யாமொரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடம்பென்னும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடம்பெனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
அம்மையும் அப்பனும் தந்ததா, இல்லை ஆதியின் வல்வினை சூழ்ந்ததா? அம்மையும் அப்பனும் தந்ததா, இல்லை ஆதியில் வல்வினை சூழ்ந்ததா? இம்மையை நான் அறியாததா, இம்மையை நான் அறியாததா? சிறு பொம்மையின் நிலையினில் உண்மையை உணர்ந்திட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். புதுவினையா பழவினையா கணம் கணம் தினம் என்னை துடிக்க வைத்தாய். பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் என்று பிதற்றுதே. அருள் விழியால் நோக்குவாய், மலர்பதத்தால் தாங்குவாய். உன் திருக்கரம் என்னை அரவணை துணதருள் பெற பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடல் எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.